Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன் அந்த மாதிரி ட்ரிப்பு வந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிட் நைட்டில் தாங்க கிளம்ப போகிறோம். அதை தான் அந்த vlogல பார்க்க போகிறோம். எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு. எனக்கு உண்மையுமே ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். சரி வாங்க நம்ம vlog continue பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க.
Hi hello friends, welcome back to our vlogs. இந்த vlog வந்து
என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் லாஸ்ட் வீடியோ சொல்லியிருப்பேன் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திருச்செந்தூர் தாங்க கிளம்பிட்டோம்.
திருச்செந்தூர் தான் போக போகிறோம். திருச்செந்தூரில் வந்து நமக்கு மொட்டை, எனக்கு, பாப்பாவுக்கு, ரித்வினுக்கு 3 பேத்துக்கு மொட்டை அடிக்க போகிறோம்.
3 மொட்டை.
ஆமாம், அதனால தான் தாடி வளர்த்தேன்னு சொல்லிட்டேன். அதனால தான் கண்டிப்பாக அந்த போக வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. இப்போ அதான் போக போகிறோம். வரணும், வேறு யாரும் வரல. நம்ம கூட வர்றது ராஜி மட்டும் தான். ஆனால் பிளான் பண்ணது சிவராஜ் பிளான் பண்ணோம், பவித்ரா வரேன்னுச்சு, காளி மட்டும் தான் வரேன்னாங்க. யாருமே வரல. இப்போ நாங்கள் மட்டும் தான் போக போகிறோம்.
போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு ரொம்ப நாள் வேண்டுதல் போய் மொட்டை அடிக்கணும்னு சொல்லிட்டு நானும் கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்கு மேலே விட்டுட்டோம். அதனால சரி இந்த டைம் வந்து யூட்டிலைஸ் பண்ணிட்டு போயிட்டு வந்துடலாம். பாப்பா பர்த்டே முடிஞ்சு ஒரு 10 நாள்ல போகணும்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் அதுங்களும் எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு அங்கே போனாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு ஃப்ரைடே. இன்னைக்கு
நைட்டு 10 மணிக்கு நாங்கள் புறப்படும் போது எப்படி 10:30 ஆயிரும்னு நினைக்கிறேன். 10 மணிக்கு புறப்பட்டு நான் இவ்வளோ லாங்காக போனதே இல்லை, நைட் டிரைவ் பண்ணதே இல்லை. மாமாவும் டயர்டாக இருக்காரு. போயிட்டு காலையில் 4 மணிக்கு ஒரு தரிசனம் இருக்குன்னாங்க. அந்த தரிசனத்தை பார்த்துட்டு அப்படி ஃபஸ்ட்டு மொட்டை அடிச்சுட்டு தரிசனம் பார்க்கலான்னு தான் எப்படின்ற
மொட்டை அடிச்சுட்டு தான் சாமி கும்பிடணும். எப்படி அங்கே டைம் சுச்சுவேஷனோ அதை பொறுத்து.
அப்படியே திரும்பியும் மொட்டை அடிக்காம சாமி கும்பிட்டா கூட திரும்பி மொட்டை அடிச்சுட்டு நான் போய் எப்படியாவது பிள்ளைகளை மட்டும் கூட்டு போய் சாமி கும்பிடலாம்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். நான் இது வரைக்கும் திருச்செந்தூர் போனதே கிடையாது. சொல்லப்போனால் சவுத்
நான் ஒரு 3 டைம்ஸ் போயிருக்கேன்.
சைடு வந்து நான் அந்த அன்னைக்கு சிவகாசி வந்தோம். சிவகாசி தாண்டியே நான் அந்த பக்கமே போனதே கிடையாது, இது நாள் வரைக்கும் போனதில்லை. சரி ஓகே, பார்ப்போம் அந்த விளாக் எப்படி போகுதுன்ட்டு.
இப்போ வீட்லேருந்து கிளம்பி நேராக திருச்செந்தூர்ல நாளைக்கு காலையில மொட்டையோட பார்க்கலாம்.
ஆமாம்,
வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய பிளேஸ் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே மணி வந்து பார்த்து வச்சிருக்காரு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே அந்த அந்த வீடியோஸை அப்படியே மிஸ் பண்ணாமல் பாருங்க.
முடிஞ்சால் போவோம்.
சரி வாங்க இப்போ வீடியோ. அண்ணா வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. சடனாக வந்து எங்கேயோ வெளியே கிளம்புற வேலை அவசரமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரலை. அதனால் ராஜி மட்டும் நாங்கள் கூட்டிகிட்டு போக போகிறோம். மணி பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்க வீட்டில் போய் ராஜி வந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டா. அப்படியே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நைட்டு வந்து ஒரு 10:30 ஆயிருச்சு. மணியோட பைக்கை ஓரமாக நிப்பாட்டியிருந்தார். அப்பா கொண்டு போய் அதை செட்டில் போட்டு அப்படியே வந்து கிளம்பலாம், வீட்டில் சாமி கும்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வீட்டில் வந்து சாமி கும்பிட போகிறோம். உனக்காண்டி தான் விளக்க வச்சுக்கிட்டு இருக்கேன்.
மணி 10:30ஆச்சு.
ஆ
10:30ஆச்சு சொன்ன அப்படி
ஆமாம், நேரம் ஆகுதுப்பா. திருச்செந்தூர் முருகான்னு கும்பிடு. பிள்ளைங்க 2 பேருமே வந்து தூங்கிட்டாங்க. சரி அவங்கள தூங்க வச்சுட்டு நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மணி போய் ராஜி பிக்கப் பண்ணிட்டு வரது தான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அப்பா வந்து அப்படியே தம்பியை தூக்கிட்டாரு. நான் வந்து பாப்பாவை தூக்கிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம்.
கேட்டு கேட்டு தூங்கிட்டேன் போல.
போலாமா?
வண்டியில இருந்து எலுமிச்சம்பழம்.
சரி வாங்க.
அப்ப நீ இங்க பாரு, இங்க பாய் சொல்லு.
பாப்பா பாப்பா இந்தா.
ஐ.
வீட்டிலேருந்து வந்து வண்டியை எடுத்துகிட்டு நேராக நம்ம ஊரில் இருக்க விநாயகர் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம், எலுமிச்சம்பழம்லாம் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சாமி கும்பிட்றதுக்கு அப்போ வந்து வண்டியை நிப்பாட்டியிருக்கோம் வீட்டிலேருந்து எடுத்து.
ஏ பாப்பா எந்திரிச்சிட்டியா? எந்திரிச்சிட்டியா நீ?
அண்ணனுக்கு இப்பதான் தூக்கத்துல இருக்கும்.
ராஜினால தான் நீ லேட்டு.
அம்மா, நீங்க தானே லேட்டு.
நான் தான் வந்த லேட்டா.
நான் எத்தனை மணிக்கு? 4:30க்குள்ள இவன் திறந்து முடிச்சிட்டேன்.
ஏய் அங்கிட்டு போகாதவா.
ஏன் மணி 3000க்கு போட்டா அப் அண்ட் டவுனா? இல்ல
ரித்வின் வீட்டிலே தூங்கினவன் தாங்க, எந்திரிக்கவே இல்லை. அரை தூக்கத்தில் அப்படியே வந்து பின்னாடி வந்து நானும் அப்பா உட்காந்துட்டோம். ராஜியும் மணி முன்னாடி உட்காந்துட்டாங்க. மணி கூட கம்பெனி கொடுத்து பேசிகிட்டே வர்றதுக்கா ராஜி முன்னாடி உட்காந்துட்டா பாப்பா வச்சுக்கிட்டு. தம்பி தூங்கிட்டு இருந்தான். சரி தம்பிக்கு வந்து ஒரு பில்லோ கொடுத்து நானும் உட்காந்துக்கிட்டோம்.
A few hours later.
இல்லை இறங்கி
இடுப்பு அப்படியே பீஸ் போன மாதிரி இருக்கு.
பாப்பா மட்டும் தூங்க வச்சிருக்காங்க.
ரெண்டு பேரும் தூங்கட்டும்.
3 மணி நேரங்க ராஜி இலக்கு வந்தது அவ்வளோ ஒரு நல்லதாக போச்சு. மணி கூட ஃப்ரண்ட்டில் உட்காந்துக்கிட்டு விடாமல் பேச்சு கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தா. நான் கூட பின்னாடி பிள்ளைகளை வச்சுட்டு அசந்துட்டேன் தூக்கத்தில். ஆனால் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத எனக்கு தெரிஞ்சிச்சு. பார்த்திங்கன்னா 150 கிலோமீட்டருக்கு மதுரையிலேருந்து ஏறின பைபாஸு தூத்துக்குடி வர வரைக்கும் ஒரு டீ கடை கூட இல்லைங்க. ஒரு 2 மணிக்கு ஒரு டீ கடை வந்து தென்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
என்ன மீனா?
ஓட்டுனது என்னமோ நீதான்.
ஆ
இங்க பாரு உள்ள. அதை விட இங்க எப்படி டஞ்சனா உட்காந்துருக்கோம்னு.
லைட் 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 தூக்கு தூக்கு அந்த பிள்ளை எந்திரிச்சிருச்சு. சரி தூக்கிடுங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்த வண்டியிலே கண்டினியூவாக இவ்வளோ லாங் நம்ம இவ்வளோ லாங் நிற்காம ஓட்டினதே கிடையாது.
பிள்ளைக்கு நல்லா
கரெக்டா 10:30க்கு எடுத்தோமா?
10, 10:30க்கு ஸ்டார்ட் பண்ணோம். 10:45க்கு சாமியெல்லாம் கொடுத்துருக்காங்க. 10:45லேருந்து 2 மணி வரையும்.
2 மணி வரைக்கும்
இப்போ 11, 11, 12, 1, 3.5 மணி நேரம், 3.25 மணி நேரம், 3.25 மணி நேரம் நான் ஸ்டாப் ரைட்.
4 மணி நேரம். 10:30க்கு 3.15 மணி நேரம்.
சரி டீ சாப்பிடலாம். அந்த கப்பலூர் பிரிவு பிரிஞ்ச மீனா நீ நல்லா தூங்கிட்டீங்க. கப்பலூர் பிரிவுல இருந்து ஏறாச்சி ஒரு 100 கிலோமீட்டர் இருக்குமா?
ஸ்பீட்ல வேற நீ ரொம்ப வந்த, இவ கூட அண்ணா மெது. நீ பேசுறது காதுல விழுகுது.
இல்லையே, ஸ்பீடாலாம் வரல,
நாங்க வந்து வேற என்னென்னமோ பேசிட்டு வந்தோம்.
பேசிட்டு வந்துகிட்டே வந்தான்.
என்னத்த பேசணும்னு தெரியா.
தூக்கத்துல உளறிட்டு. உனக்கு ராஜாத்தி மாதிரி இவ ராஜி உனக்கு நல்லா கம்பெனி தராங்க. என்ன விட ராஜி ராஜாத்தி உனக்கு நல்லா கம்பெனி தராங்க.
இல்ல இல்ல, நான் தான் ராஜி தூங்குனா தூங்கு ராஜி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தூங்குன்னேன். இல்லைண்ணா எனக்கு பயமா இருக்கு.
நான் அந்த பயமா இருக்குன்ற வார்த்தை மட்டும் விழுகுது.
பேசு.
எதுக்கு பயமா இருக்குன்றா? அப்புறம் தான் நான் எந்திரிச்சு டீ கடை வந்துருச்சா அப்படின்னு கேட்டேன்.
இல்ல டீ கடையே இல்ல. 100 கிலோமீட்டரா கேளு, 100 கிலோமீட்டர் ஒரு டீ கடை கூட இல்ல.
டீ கடையே இல்ல, ஃபுல்லா காடு பாங்காடு. அதனாலதான் இந்த கடை கூட்டமா இருக்கு.
ஆமா எல்லாமே இங்க நிக்கிற காரணமே அதுதான், ஒரு டீ கடை கூட இல்ல. சரி வாங்க டீ சாப்பிடலாம்.
ஐயோ பொறுப்பா பாலை ஊத்திட்டு
நீ டீ சாப்பிட்றியா? டீ வேணுமா?
பேசாம குடிங்க, ஏன்னா இந்த மிட் நைட்ல எழுப்பி கொடுமை பண்றீங்கன்ற மாதிரியே லுக்கு வர்றா.
இறங்கிடு. நிக்க முடியலையா?
அஜி சொல்லிட்டா.
கிழவிய பிடிச்சி உன் தலையில கட்டி வச்சு வாழ்க்கையை கெடுத்துட்டாங்களே.
ஆமா கிளவி இப்படி பண்ணி விட்டாங்க.
அட பாவி மனுஷா,
எங்க குடும்பத்துல இருக்க எல்லாமே கிழவன் கிழவிதான்.
ம், இது
அது கிழவிதான்.
அது கிளவிதான்.
கிளவிதான். ரொம்ப நேரம் ஆச்சு இப்ப கேக்குறேன்.
நான் இப்பதானே முழிச்சிருக்கேன்.
அதுக்கு நான் என்ன சொன்னேன், இந்த ஃபேன் காத்தாடி சொன்னேனா? ஆனா அதுதானா?
அதான் நீ கரெக்டா தான் சொன்ன, நான் தான் சொன்னேன் எதுக்கு இந்த லைட் தெரியுதுன்னு.
காத்தாடிதான்.
இப்பதான் தெரிஞ்சு. இல்ல ராஜி எதுக்கோ வந்து ஒரு ஃபேக்டரி வந்து இரும்பு ஃபேக்டரி மாதிரி இருந்துச்சு. ஐயோ என்ன கொசு, இவ்வளோ கொசு.
எப்படிதான் மயம் படுத்தான், வெளியே போக முடியாம தவிக்குது. என்ன வாய் சொல்லி மூடுன டோல் வந்துருச்சு.
ரொம்ப நேரத்துக்கு டோல் ஏன்னு நினைச்சேன்.
கிட்டத்தட்ட ஒரு 250 கிலோமீட்டரா, 200 கிலோமீட்டருக்கு டோல் இல்ல.
200 கிலோமீட்டர்ல அந்த இடையில ஒரு 2 டோல் வந்துருச்சுல. இங்க இந்த 100 கிலோமீட்டர்ல 150 கிலோமீட்டர் டோலே இல்லைன்னு நினைச்சேன், டோல் வந்துருச்சு.
இந்த 150ல
அதான் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் உங்களுக்கு, ஒர்க்கிங் தான்.
லைட் கலர் கலரா மாறுது. நன்றி, மீண்டும் வருக.
அப்புறம் இதுக்கப்புறம் யாரு?
இதுக்கப்புறம் திருச்செந்தூர் முருகா வரவேற்கிறாரு.
திருச்செந்தூர் வந்துட்டாங்க. கோயிலுக்கு ஒரு 6-7 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து கார் பார்க்கிங் எல்லாம் போட்டாங்க. என்னடா இவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு அப்படியே ஷாக் ஆகிட்டேன்.
என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்குது, இன்னும் கோயில் ரொம்ப தூரம் இருக்கே அப்படின்னு சொல்லிகிட்டே தான் போனோம். ஏன்னு சொல்லி அந்த அன்னைக்கு இவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த அன்னைக்கு வந்து ஏதோ குபேந்திர பௌர்ணமி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வரலாறே காணாத அளவுக்கு வந்து இந்த பௌர்ணமிக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஏகப்பட்ட பேர் சொல்லிட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் குளிச்சிருவோம். ஏ தம்பி, எப்படி குளிப்போம்?
அங்க தூங்கினவே இங்க எந்திரிக்கிற.
நானும் ஒரு மணி நேரம் நல்ல தூக்கம்.
பரவாயில்ல தம்பி.
நிக்குதுல்ல,
நம்ம இப்ப தண்ணிக்குள்ள போய்கிட்டு இருக்கோம்.
கடலுக்குள்ள எல்லாம் போறோம்.
அங்கிட்டு போய் வெளியே போயிடலாமா?
அங்க பாரு, சேத்துல சிக்கிக்கிச்சு.
ஐயோ போயிருமா? கார்ல வந்துட்டு பஸ்ல போறீங்க
அங்க நின்னு நீங்க நடந்து நம்ம ஆட்டோல வந்திருக்கீங்க. நான் சொன்னனால பஸ் ஏறிட்டீங்க.
பாரு. திருச்செந்தூர் வரையும் கார்ல வந்துட்டு கூட இங்கனக்குள்ள 1 கிலோமீட்டர் பஸ்ல போக வேண்டியதா இருக்கு. கார் பார்க்கிங் கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் கார் பார்க்கிங் பின்னாடி போட்டாங்க.
இங்க பாரு, இங்கிட்ட எவ்வளவு கூட்டம். இதெல்லாம் வேற வண்டி வைப்பாங்க.
ஏன்னா அவங்கள பக்கம்.
எவ்வளவு தூரம் நடக்கிறது? அது பக்கம்
ம்,
எவ்வளவு தூரம்?
தாண்டி.
கார் பார்க்கிங்லேருந்து இறங்கி பஸ் பிடிச்சி மாறி அப்புறம் திரும்பி ஆட்டோவில் பாதி தூரம் வந்து இங்கே இறங்கி நடந்து போயிட்டுருக்கோங்க. இப்போ வந்து விடிய காலையில் 3 மணி இருக்கும்.
எங்கே வந்திருக்கான்? பாப்பாவுக்கு மொட்டை அடிக்க போகிறோமா? எங்க மொட்டை எங்கன்னு அடிப்பாங்க? பாப்பா மொட்டை எங்கே அடிப்பாங்க சொல்லு? மொட்டை எங்கே அடிப்பாங்கண்ணே சொல்லு பாப்பா.
என்ன ஒத்த டீ
ஒரே கூட்டமாக இருக்கு.
ஏமணி இவ்வளோ கூட்டத்துல எல்லாம் மொட்டை அடிப்பாங்களா?
ஏன் அடிக்காம எங்கே போகிறாங்க?
ஒரு மொட்டை மண்டையோட வரவே இல்லை, அதனால ஒரு டவுட் ஆயிடுச்சு.
அடிப்பாங்க. ம்,
நீ இங்க இருக்கேன்.
இங்கே இருக்கீங்களா?
மொட்டை அடிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஆளுகிட்டையும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 ஆளுகளுக்கு மேலே இருப்பாங்க மொட்டை அடிக்கிறவங்க. ஒவ்வொரு ஆளுக்கிட்டையும் ஒரு 20 பேர் 30 பேர் அப்படி லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் நிற்கையிலேயே ரித்வின் வந்து பாதியில் தூங்கிட்டான்.
சரி, ஃபர்ஸ்ட் பாப்பா கடிப்போமா அண்ணா கடிப்போமா?
ராஜா திருச்செந்தூர்
ராஜாத்திட்ட சொல்றியா? ராஜிட்ட சொல்றாளாமா?
அந்த பிள்ளைங்க அடிச்ச மொட்டையோட நமக்கு அடிச்சுட்டாங்கன்னு அழுகுது அந்த பிள்ளை.
ஏ ரித்வினே,
மொட்டை எப்படி இருக்கு? வித்தியாசமா இருக்கா?
மொட்டை பயங்கரமா இருக்கு, நல்லா இருக்கு.
இனிமேல் இந்த கெட்டப்பல இருந்துருவா.
வேணாம் வேணாம்.
இதுதான் சூரியன் உதிக்குதுதான் இப்ப கடல் போல.
ஆமா, இப்ப போய் குளிக்க போறாங்க. தான் டைம் என்ன தெரியுமா?
ஆனாக்கா
5:45. சூரியன் வெளியே வருவாரு.
5:45. யார் யாருக்கு மொட்டை அடிச்சு விட்டா? அப்பா அடையாளமே தெரியலையா?
அவ அப்படிதான் சொன்னா, அப்பா மொட்டை அடிச்சுட்டாங்க, அப்பா மொட்டை அடிச்சுட்டாங்க, அண்ணா மொட்டை அடிச்சுட்டாங்க, பாப்பாவுக்கு முடிய காணோம். என்ன சொல்லி எழுதுங்க? திருச்சிக்கு பாயிண்ட் டு பாயிண்ட்.
திருச்சிக்கு அவங்க சொன்னதை பத்தியா?
திருச்சிக்கு போங்க.
இப்ப திருச்செந்தூர்ல இப்பதான் வந்து ரீசெண்ட் நாட்கள்ல ரொம்ப ஃபேமஸ் ஆமா. அதனாலதான் கட்டுக்கடங்காத கூட்டமா. என்ன சொல்றாங்கன்னா, யூடியூப் இன்ஸ்டாகிராம்ல வந்து இந்த ஐயர்கள் வந்து மணல்ல படுத்துட்டு தியானம் பண்ண சொன்னாங்களாமா. அதே கடல் பாருப்பா தெரியுது, இருக்குன்னு கடல் பாரு, கடல் பாரு, அங்க பாரு கடல்.
மணி இங்க வந்து கார் நிப்பாட்டி இருக்கவங்க தான் லக்கு.
ஆமா மீனா, நம்மலாம் அங்கனே நிப்பாட்டிட்டு எப்படி
இதுதான் சொன்னேன் சாயங்காலமே.
இல்லை இல்லை, எடுத்துட்டு போகிறதெல்லாம் போகலாம், வந்து நிப்பாட்டுறவங்களுக்கு தான் லக்குன்றேன்.
நாங்க வந்தப்ப இந்த நேரம் தான்
நம்ம நிப்பாட்டிட்டு கிட்டத்தட்ட 200 ரூபா செலவு பண்ணி இங்கே வந்திருக்கோம்.
இந்த நேரம் தான் நிறுத்திட்டு போனோம்.
ஆக்சுவலா வேற வழியில வராங்க, இந்த வழியில இல்ல, வேற வழியில ஏதோ.
வேற எங்கிட்ட வந்து வராங்க.
இங்கிட்ட ஏதோ வழி இருக்கு.
கடல் தெரியுது பாரு, சூரியன் உதிக்குது. கன்னியாகுமரியில் சூரியன் உதித்து இங்கேயே பார்த்துருங்க சூரியன் உதயம்.
மொட்டை அடிச்சாச்சா? எப்படி மொட்டை அடிச்சாங்க?
ஏன் ராஜி, சூரியன் உதயத்தை கரெக்டாக பார்க்கலாம் நம்ம.
என்னன்னா நாங்க இந்த இதுக்கெல்லாம் உள்ள போய் நிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இதுக்கெல்லாம் முன்னாடி என்ன இருட்டுலேயே என்ன?
இருட்டுல நிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அப்போ நீங்கள் அதான் கூட்டம் இல்லை, இப்போ கூட்டம் அதிகம்ல.
கடல்ல பாரு மணி,
பாப்பா அங்கே பாரு, பாப்பா அங்கே பாரு.
இங்க போய் கடல் கடலை பாக்குறதா கூட்டத்தை பாக்குறதா?
பாப்பா என்ன அது அங்கே இரு, தேம்பி தேம்பி அழுகுது.
ஏய் என்ன பாப்பா கடலை பாக்குறியா கூட்டத்தை பாக்குறியா?
என்ன மீனா எவ்வளோ கூட்டம். மீனா என்ன மீனா கூட்டத்தை பாரு.
ஆக்சுவலா இப்படி போய் உள்ள சாமி
சாமி பார்த்து போனேன்.
கூட்டம் பாருங்க. இங்க வாரு, அதுக்கு ஜாலிய ஜாலியா.
கடந்த ஒரு 6 பௌர்ணமியாக வந்து ரொம்ப அதிகமான கூட்டமாக இருக்குது. எல்லாம் பீச் ஓரத்தில் வந்து மொதல் நாளே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீச்லேயே படுத்து தூங்கிட்டு பௌர்ணமி ஃபுல்லாக இங்கே இருந்துட்டு காலைல எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்தவங்க சொன்னாங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து இந்த குபேந்திர பௌர்ணமி அப்படின்றனால தான் ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சொன்னாங்க.
அப்ப கன்னியாகுமரி இங்கிட்ட இருக்கா?
வருது. நான் கன்னியாகுமரி போகணுங்கிறதே
இது கிழக்கு பார்த்த கடல் தானே, அதனால தெரியும்.
வேற எப்படி வருது?
கன்னியாகுமரி இங்கிட்டு இருக்கா, இங்கிட்டு இருக்கா? இங்கிட்டு இங்கிட்டு இப்படி இருக்கு.
இந்த கடல் எவ்வளவு தூரம் போகும்? கன்னியாகுமரி வரைக்கும் போகுமா?
இந்த கடல் ரொம்ப தூரம் போகும்.
கன்னியாகுமரி இந்த தண்ணி அங்க போகுமா?
இந்த தண்ணி அமெரிக்கா கூட போகும். கடல் எல்லா பக்கம் ஒன்னாதான் இருக்கும்.
சென்னை கடல்
அதுவும் இதே தான். இங்க குளிச்சா சென்னை கடல்ல குளிச்ச மாதிரி.
அண்ணா, நான் சொல்றேன் சென்னை கடல் அந்த முனையில இருக்கு. இது எப்படி ஜாயிண்ட் ஆகும்?
ஏ எல்லாம் இது எல்லாம் வங்காள விரிகுடா தான், ஒரே இதில் கடல் எல்லாம் ஒண்ணுதான்.
Bay of பெங்காலா?
Bay of Bengal. போங்க உள்ள போங்க டக்குன்னு.
15 நாள் போய் திரும்பி வரலாம்.
மீனா
இதுக்கே கூட்டு வர்றதுக்கு நான் பட்டது எனக்கு தான் தெரியும்.
மீனா ராஜி மகிழினி 3 பேர் வந்து சாமி பார்க்கல, அப்பாவும் பார்க்கல.
எங்க அப்பாவும்
அப்ப நானும் ரித்வின் மட்டும்தான் சாமி பார்த்தோம்.
புண்ணியம் பண்ணி எங்க வீட்லயே வச்சிருக்கிறோம். திருச்செந்தூர் முருகன் வீட்லயே வச்சிருக்கேன் நான்.
சரி. சரி, இங்கே பாரு, ரெண்டு பேராவது பார்த்தோன்னு நினைச்சு பெருமைப்படு.
திருநீர் கிடைச்சிச்சு அது வரைக்கும்.
ஆ, திருநீர் கிடச்சிச்சு, கருவறை திருநீர் கிடச்சிச்சு, அதுவே பெருசு தான்.
கொடி கம்பத்துக்கிட்ட விழுந்து கும்பிட்டுட்டு.
ஆமா, அவ்வளோதான்.
பயங்கரமான கூட்டங்க. எல்லா லைனும் ஃபுல்லாக இருக்குது. லைன் இல்லாத மக்களே கிட்டத்தட்ட வந்து அவ்வளோ பேர் இருந்தாங்க. அந்த காலையில் டைம் மட்டும் குறைஞ்சது ஒரு 1.5 லட்சம் பேருக்கு மேலே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் வேற மூத்த குடிமக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தனி லைன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தாங்க. அப்பா வந்து நான் சரி அந்த லைனுக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இருந்தார். அந்த லைன் போய் பார்த்தா அங்கே அதுக்கு மேலே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் சாமி கும்பிட முடியலன்னு சொல்லிட்டு இருந்தார். மணியும் ரித்வின் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னம்னா உள்ளே போய் எப்படியோ சாமி கும்பிட்டு வந்துட்டாங்க.
மீனா, இதான் முருகன். ஏய், சூப்பர் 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 சூப்பர். ஏய் யோ.
இந்த மயில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே சேம் இதே மாதிரி நின்று ரொம்ப அப்படியே டான்ஸ் ஆடுற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிட்டே இருந்துச்சுங்க. எல்லாம் அங்கே இருந்த ஜனங்க எல்லாமே அரோகரா அரோகரான்னு கத்துனாங்க. அவ்வளோ கூட்டத்துலேயும் அவ்வளோ அழகாக தோகையை விரிச்சிட்டு எல்லாத்தையும் வேடிக்கை காட்டிகிட்டு இருந்துச்சு இந்த மயில். சரி, கோயிலேருந்து அப்படியே கிளம்பியில வந்து மணி வந்து கேப் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ரித்வீனுக்கும் மணிக்கும் ரெண்டு பேர்த்துக்கு கேப் வாங்கினோம். மகிழினிக்கு கேப் வாங்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டோம். கேப் வேணாம் அப்படின்ட்டா. அவ திடீர்னு இந்த வாட்டி என்னமோ தெரில பொம்மை வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. அதனால பாப்பாவுக்கு வந்து ஒரு பொம்மை வாங்கினோம். நாங்கள் கேப்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கையில பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து பேசியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இவ்வளோ கூட்டத்துலேயே நம்ம சப்ஸ்கிரைபர் பேசினது. அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து திருச்செங்கோடுலேருந்து வந்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் மொதல் நாளே, அதாவது வந்து ஃப்ரைடே ஆஃப்டர்நூனே நாங்கள் இங்கே வந்துட்டோம். வந்து பீச்சில் வந்து தங்கி இருந்துட்டு காலையில் சாட்டர்டே நல்லா விடிய காலையில் ஒரு 2 மணிக்கு நாங்கள் போய் லைனில் நின்று சாமி கும்பிட்டு ஒரு 6 o'clock வெளியே வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. பௌர்ணமிக்கு இந்த மாதிரி மொதல் நாள் நைட்டே போய் பீச் ஓரமாக ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டு வர்றது இப்போ இந்த ஒரு 6 மந்த்தாக இது ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஹேபிட்டாக வந்து திருச்செந்தூரில் இது கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து திருச்செந்தூருக்கு ஆசை ஆசையாக கிளம்பி வந்தேன். பட் வந்து சாமியை பார்க்க முடியல. எனக்கு ரொம்ப கொஞ்சம் அப்செட்டாகவே இருக்கு. மணியும் ரித்வின் மட்டும்தான் போய் சாமி கும்பிட்டாங்க. அப்பா, நானு, ராஜி, மகிழினி யாருமே போய் சாமி பார்க்க முடியல. மற்றபடி வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு இரு பெரிய பெஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அது கொஞ்சம் திருப்தியா இருந்துச்சு, இன்னைக்கு இந்த நாள் நம்ம இங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எனக்குள்ள வந்து சாமி பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் அப்செட்டா இருக்கு. சரி, இவங்க ரெண்டு பேராச்சும் கடைசியில வந்து பார்த்திருக்காங்களே, அது வரைக்கும் எனக்கு கொஞ்சமா ஒரு திருப்தி இருக்கு. அடுத்த வந்து இந்த வெளியே கிளம்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.